Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், அந்த பலன்கள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு திருப்தியாக இருக்குமா அல்லது நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யுமா அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல நம்ம பார்க்குறது நமக்கான தொழில் வருமானம், அதில் தான் நமக்கு சம்பாத்தியமே இருக்குது. அப்படிப்பட்ட தொழில் எப்படி இருக்கும், ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், ஜாப் எப்படி இருக்கும், அதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதியே உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து அவர் வாங்கின நட்சத்திரங்களும் நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே நம்மளுக்கு வேலையில் ஒரு பக்கம் பிரச்சனைகள், போராட்டங்கள், திருப்தியற்ற சூழ்நிலைகள் இருந்தால் கூட வேலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். கடந்த காலங்களில் யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்திருக்கீங்களோ நீங்கள் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு அமையும். நான் பார்க்கும் வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க, எனக்கான வேலைக்கான ரெகக்னைஸ் கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு வந்து ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் அதுக்கான சோர்சஸ் இல்லை, வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு யாரும் ட்ரை பண்ண சும்மா இருந்துடாதீங்க. ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வயதுக்கான வேலை, உங்களுடைய திறமைக்கான சம்பாத்தியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. தொழிலில் தகராறு, வேலையில் பிரச்சனைகள் இருந்தால் கூட ஜாப் என்பது இல்லாமல் இல்லை. ஆக ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வருமானங்கள் நமக்கு சம்பாத்தியங்கள் இருக்குது. நம்ம பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் இந்த மாதம் நம்முடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வேலை வேலையாகவே தான் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருக்குது. என்ன காரணத்துக்காக கடன் வாங்கினோம்னா அந்த ஏதோ ஒரு விதத்தில் அந்த காரண காரியங்கள் அத்தனையும் சாதகமாக முடியும். அது இல்லாமல் இந்த மாதத்தில் ஏதாவது உங்களுக்கு வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா சுமாராக தான் இருக்குது. அதனால் ஹேரிங்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே நாங்கள் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்கன்னா பொறுமை நிதானமாக இருங்க. வேலையாட்களால் நன்மையும் உண்டு, வேலையாட்களால் பிரச்சனைகளும் உண்டு. ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கலந்து நடக்கும். அதற்கான கிரக நிலைகள் தான் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஜாபில் ரொம்ப கவனம். நீங்கள் ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, பெரிய லெவலில் மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்லாம் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க.
உங்களுடைய வேலை எதுவோ அதை நல்லா கவனமாக நீங்கள் பாருங்கள், அதை ரசித்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, இதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. கடன் இல்லை, எனக்கு லோன் இல்லை, இஎம்ஐ இல்லை, இன்ட்ரெஸ்ட்டு கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இல்லைன்னா ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாகவே இருக்குது. அதனால் உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அல்லது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல ஒரு வருமானம். நீங்கள் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. ஆனாலும் பிஸ்னஸில் ரெண்டு பேருக்குமே ஓரளவுக்கு லாபம் வருமானங்கள் இருக்குது. குறிப்பாக உங்கள் பார்ட்னருடைய லைஃபுக்காக நீங்கள் பெரிய லெவலில் உழைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ உங்களை இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய மன வாழ்க்கை நல்லா இருக்குது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை மன வாழ்க்கையில் நிறைய அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொன்னது தான், 15ஆம் தேதிக்கு அப்புறம் அது நல்ல ஒரு ஏற்றம், அந்தஸ்து புகழோடு நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்குன்னா பிஸ்னஸ் பார்ட்னர் எப்படி இருக்குது. ஸோ ரெண்டும் மாறி மாறி கலந்து கலந்து இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு அதெல்லாமே நடக்கும். எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதம் 15 தமிழ் ஆடி 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும். இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும், அரசாங்கத்தால் எனக்கு காரியம் நடக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இதுவும் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் நண்பர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், ரெண்டுமே கலந்துருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் 3 கிரகங்கள் உங்களுடைய ராசியை பார்க்குறாங்க. குறிப்பாக குரு பகவான், செவ்வாய் அண்டு சனி பகவான் 3 கிரகங்கள் உங்கள் ராசியை பார்க்குறது. இதுவரைக்கும் இல்லாத உங்களுக்கு ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு முயற்சி பண்ணக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் உருவாகும். அதனால் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து இந்த மாதம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபைனான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, வருமானங்கள் இருக்குது, ஓரளவுக்கு சம்பாத்தியங்களும் இருக்குது, செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் அவர் பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள்லாம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அதனால் எப்பயும் போல் உங்களுடைய லைஃப் என்னவோ அதை மாத்திரம் பாருங்கள். புதுசாக ஏதாவது காரியத்தில் இறங்குறேன் சக்ஸஸ்ஃபுல் பண்ணிடலாம் அப்படிங்கிறது வேண்டாம். நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு எதுவும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் சுமாராக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ ஓரளவுக்கு வருமானம் சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய உறவுகளை டெவலப் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உறவுகளால் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் பிரச்சனை, இது எல்லாமே கலந்து கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லேட் ஆகிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா நம்ம எதிர்பார்த்த விலைக்கு அந்த சொத்துக்கள் விற்பதற்குள்ள வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள் ஒரு பக்கம் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய அம்மா உடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. கல்வியில் உங்களுக்கு பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலேஜிலே, யூனிவர்சிட்டிலே, ஸ்கூல்லேயே கிடைப்பதற்கான ஸ்ட்ரகிள், இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கவனமாக உங்களுடைய எஜுகேஷனில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷன் தந்த ஓரளவுக்கு சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, வருமானங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கிறீங்க, ஏதாவது விவசாயத்தில் ஏதோ மகசூல் நல்லா இருக்குமானா லாபம் உண்டு, வருமானங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது சுமாராக தான் இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக குறைங்க, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க, அதற்கான சூழ்நிலைகள் இல்லை. இந்த மாதத்தில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும், கௌரவம் அதிகரிக்கும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இந்த மாதம் இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கை தரிசனம் பண்ணுங்கள், காளியை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் குருவாயூரை வாய்ப்பு இருந்தால் குருவாயூரை நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.